Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் bala ஒரு திரைத்துறைக்கு வந்ததற்கு பிறகு சினிமாவினுடைய போக்கு கொஞ்சம் மாறி இருக்குன்னு சொல்லலாம். அந்த டீம், அந்த 2000த்திற்கு பிறகு, சேதுவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொஞ்சம் ஆட்டம் கண்டு. ஹீரோயிசம் இருக்குது இன்றைக்கும். விஜய் அஜித் ஓப்பனிங்ஸோ பஞ்ச் டயலாக்கு எகிரி அடிக்கிறதுலாம் இருக்குது. ஆந்திரால வெறித்தனமாக போயிட்டு இருக்கு. இருந்தாலும் ஹீரோங்கிற கான்செப்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனதுல பாலாவுக்கு ஒரு பெரிய ரோல் உண்டு, பாலுமகேந்திராவுடைய பட்டறை. அப்புறம் பாலாவை பற்றி வேறு சில விமர்சனங்களும் உண்டு. மனிதனாக அவர் போட்டு பாடாப்படுத்திடுவார், ஹீரோயினை அடிப்பார், ஹீரோவை அடிப்பார், எல்லாரையும் கொடுமைப்படுத்துவார் அப்படிங்கிற இன்னொரு பாகமும் உண்டு. bala அப்படிங்கிறவர் இந்த திரையில் ஏற்படுத்திய தாக்கத்தை நீங்கள் ஒரு சினிமா பார்வையாளராக ஆய்வாளராக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல bala அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வேற யார்ட்டையுமே உதவியாளராக இல்லை. பாலுமகேந்திரா தவிர வேறு யார்ட்டையுமே இல்லை. அவர் தேனி மாவட்டம் நாராயணத்தேவன்பட்டி தான் அவங்க பூர்வீகம் ஊர். அதற்கு பிறகு கொஞ்சம் வேலை நிமித்தமாக பெரிய இடத்துக்கு வர்றாங்க. அதுக்கு பிறகு அவங்க அப்பா வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு. அதற்கு பிறகு மதுரைக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. மதுரை அவங்க மொத்தம் 8 பேர். அதற்கு பிறகு ஒரு சினிமா ஆசையில் சென்னைக்கு வந்து வாய்ப்புகள் தேடி பாலுமகேந்திரா அவர்கள்ட்ட நீண்ட காலம் பாலுமகேந்திரா அவர்கள்ட்ட உதவியாளராக இருந்து முதல் பட வாய்ப்பு அகிலன் அப்படின்னு ஒரு படம் பூஜை போடுறாங்க. பூஜை போட்டு இவருக்கு தெரியும் படம் வந்து டிராப்னு.
இவர் தான் இயக்குனரா?
இவர் தான் இயக்குனர். இவர் ஒரு ப்ரொடியூசரை வச்சு ஒரு படம் பூஜை போடுறாங்க. முரளி ஹீரோன்னு நினைக்கிறேன்.
சரி
படம் பூஜை போடுற கொஞ்ச நேரத்துலேயே அது தெரியும் படம் டிராப், ப்ரொடியூசர் இந்த படத்தை டிராப் பண்ணுறாருன்னு. எல்லாருக்கும் ஒரு மாலை போடுறாங்க, கை கொடுக்குறாங்க. ஆனால் இவருக்கு தான் தெரியும் படம் டிராப்னு. அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே பல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கப்ப கொஞ்சம் மாதிரி அப்செட் ஆகி ஊருக்கு போகணும்னு மதுரைக்கு போகிறாரு. மதுரைக்கு போகிறப்ப தான் இந்த கந்தசாமிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்.
சரி.
அவர் குடும்ப நண்பர். ஊருக்கு போயிருக்கப்ப என்னப்பா சினிமாவில் இருக்கியாம்ல, ஊரில் இந்த எல்லாருக்கும் ஊரில் இருக்க ஆட்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும். உங்க நீங்கள் யூடியூபராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த யூடியூப் ஆரம்பிக்கிறது எவ்வளோப்பா வரும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, அது எப்படிப்பா ஆகும்?
அது எப்படி பண்ணனா, அது யாரு உங்களுக்கு கொடுப்பா? மாசம் மாசம் வந்துருமா அப்படி வித்யா கேட்டுக்கிட்டே இருக்கு.
அதான் இந்த விளக்கம் சொல்றது நானும் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த யூடியூப் ஆரம்பிக்கிறது எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. ஆரம்பிக்கவெல்லாம் முடியாதுங்க, அது அமெரிக்காக்காரன் வச்சிருக்கிறான்
நீ ஒன்றும் ஆரம்பிக்க முடியாது.
அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு நபர் வந்து வீட்டுக்கு வர்றாரு, குடும்ப நண்பர். சினிமாவிலேயே இருக்கிற படம் பண்ணிட்டு இருக்கியா, நம்ம ஒரு படம் பண்ணுவோமா, படம் பண்ணுறதுக்கு எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த இவ்வளோ பணம் ஆகணும், இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கதையில இல்லை ஒரு அமௌண்ட் சொல்றாரு. அவர் ஒரு கான்ட்ராக்டர், எவ்வளோ பணம் போட்டால் எவ்வளோ வரும் அது சொல்லுன்னு கேட்டோடனே இவ்வளோ பணம் போட்டால் வரும்னு, சரி நம்ம ஒரு படத்தை பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் sethu.
Sethu 96 97 ஆரம்பிக்கப்பட்டு 99 டிசம்பரில் படம் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் அந்த படம் ப்ராசஸ் போகுது. முதல்ல டி நகரில் அவருடைய நண்பருடைய இடத்துல ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க, சாதுல்லா ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு ஜெமினி பார்சனில் ஆஃபீஸ் இருந்துச்சு. அதற்கு பிறகு படம் ரிலீஸ் ஆகுறப்ப டேரக்டர்ஸ்காக கோடம்பாக்கத்தில் ஆஃபீஸ் மாறிச்சு. 3 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. ஒரு 3-4 வருஷம் படம் போகுது. பணத்தட்டுப்பாடு, சொன்ன பணத்தை வந்து எடுக்க முடியல. ஒரு கொண்டு வந்த பணம் வந்து ஒரு ஷெட்யூல் ஃபர்ஸ்ட் ஷெட்யூலுக்கே காலியாகி போச்சு. அப்புறம் பணம் திரட்ட ஒரு 10 நாள் ஷூட்டிங் போக, அப்புறம் நிப்பாட்ட, இப்படிமா இப்படிமா எடுத்து எடுத்து ஒரு வழியாக ஒரு 3 வருஷத்தில் படத்தை முடிச்சிட்டாங்க. படத்தை முடிச்ச பிறகு பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது. பல இடங்களில் போட்டு பார்க்குறாங்க, பல பேருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் காட்டுறாங்க, படம் வந்து பெருசாக பிஸ்னஸ் ஆகலை. அதுக்கு பிறகு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டாக்டர் ஒருத்தர் வர்றாரு. வந்த பிறகு அவர் தான் ரிலீஸ் பண்ணுறாரு.
அது படம் எடுத்து முடிச்சது 99, 98 படம் முடிஞ்சு ஒரு வருஷமா தேட்டர் கிடைக்கல.
98லேயே முடிச்சிட்டாங்க. 97 98லேயே முடிஞ்சிச்சு. ஒரு ப்ரீவியூவே கிட்டத்தட்ட ஒரு 100 ஷோ போட்டிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஷோவே 100 ஷோ போட்டிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்க, பார்ப்பாங்க, நல்லா இருக்கு படம், ஆனால் கிளைமேக்ஸ் அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுது. இப்படியே போயிட்டு இருக்கும். அந்த படத்துக்கு நம்பிக்கை கொடுத்த 2 நபர் தான், ஒன்று சிவகுமார், ஒன்று இளையராஜா. படம் நல்லா இருக்கு, வெயிட் பண்ணுவோம், போவோம் போவோம்னு பார்த்தா அப்புறம் ஒரு
இல்லை, இளையராஜா எப்படி இப்படி ஒரு புதுமுக இயக்குனருக்கு முதல் படத்திலே தந்தாரு?
பாலு மகேந்திராவுடைய இல்லையா, பாலு மகேந்திரா, ஆமாம், பாலு மகேந்திரா படத்துக்கு எல்லாருக்குமே இவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு.
பாலுமகேந்திரா அதுல அவருக்கு பழக்கம்.
பாலு மகேந்திரா இளையராஜா தவிர வேறு எந்த மியூசிக் டேரக்டரும் ஒர்க் பண்ணதே கிடையாது. 2 பேருக்கும் உள்ள அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
மகேந்திரன் அப்படிதானே? இல்லை,
மகேந்திரன் அப்படித்தான் 2 பேருக்கும். கடைசியில் மகேந்திரன் ஒரு சில படம் பண்ணார், அதுக்கு வந்து கிடையாது. சாசனம்னு ஒரு படம் பண்ணார், அதுக்கு வந்து இளையராஜா கிடையாது, பாலபாரதி. இப்படி தொடர்ந்து அந்த 2 படம் 2 பேர் தான் நம்பிக்கை வச்சிருக்காங்க. படம் முடிஞ்சிருச்சு, சென்சார்லாம் ஆயிடுச்சு, யாரும் வாங்கலை. அப்புறம் ஒரு டாக்டர் ஒருத்தர் வந்து புதுசாக வர்றாரு, டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. சென்னையில் ஒரு 3 தேட்டர், தேவி bala, கிருஷ்ணவேணி, ஒரு 2-3 தேட்டர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஷோ பெருசாக இல்லை. அப்போ அடுத்த மேட்னி ஷோ கொஞ்சம் ஃபுல்லாகுது. ஈவினிங் ஷோ வந்து இந்த சரவணா ஸ்டோர் போத்தீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் பூரா கிருஷ்ணவேணி தேட்டரில் ஃபுல்லாகிடுச்சு.
டி நகர் கிருஷ்ணா தேட்டர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அந்த தேட்டர் இப்போ தேட்டர், அது பழைய தேட்டரு.
இப்போ தேட்டர் நல்லா இது பண்ணியிருக்கேன்.
நைட் ஷோ பார்த்தா படம் ஃபுல்லு. படம் ஃபுல்லுன்னு அப்படி அப்படி டாக் ஆகுது. ஆனந்த விகடனில் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸு, செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமை ஆனந்த விகடனில் ஒரு பெரிய ஒரு ரிவ்யூ ஒன்று போடுறாங்க. படம் அப்படி தூக்கிடுச்சு. அதுக்கு பிறகு படம் பிச்சுக்கிட்டு போச்சு.
மதுரையில் மினி பிரியா தான் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். மதுரையில் படம் ஒரு வாரம் வந்து படத்தை எடுத்துடலாங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க தேட்டருக்கார, அவ்வளோதான் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் ஷோ vikram bala 2 பேரும் கிருஷ்ணன் தேட்டரில் வெளியே நிற்கிறாங்க. கால ஷோ படம் பார்க்குற vikram நிற்கிறார், bala நிற்கிறாரு.
ஓ, விக்ரமே நிற்கிறாரு. vikram
நாங்கெல்லாம் போகிறோம். இப்போ ஒரு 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 ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்த்துட்டு ஒரு 50-100 பேர் தான் இருக்கும், வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு போயிட்டாங்க. மதியான ஷோ கொஞ்சம் கூட்டம், அவங்களுக்கே இப்போ மனசு விட்டு போச்சு, சரி இந்த படம் பெருசாக போகாது அப்படின்னு. மதியான ஷோ கொஞ்சம் போச்சு, நைட் ஷோ ஃபுல்லாயிடுச்சு. மதியானம் காலைல பார்த்தான்ல, அவன் போய் சொல்லிட்டான் படம் நல்லா இருக்குன்னு. அப்போல்லாம் சோசியல் மீடியா கிடையாது, பெருசாக சேனலில் இது கிடையாது. ஒரு 3 நாள் இப்படி மவுத் டாக்லேயே படம் பிக்கப் ஆகி, அதற்கு பிறகு தெரியும் படம் எங்கேயோ போயிடுச்சு, படம் ஒரு பெரிய அளவில் போச்சு, பெரிய அவார்டுகள் வாங்கி குமிச்ச படம். அப்படி தான் அவருடைய கேரியர் ஆரம்பிக்கிறது. பாலாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கலைஞனுக்கு வந்து பார்க்குற பார்வை இருக்கு. ஒரு பிச்சைக்காரனை நீங்கள் பார்த்தீங்கன்னா காமனாக ஒருத்தன் பிச்சைக்காரனை பார்க்கறதுக்கும் ஒரு படைப்பாளி பிச்சைக்காரனை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு காமனாக பார்க்குறவன் என்னன்னா அவனுடைய பரிதாபத்தை பார்ப்பான். பிச்சைக்காரனாக இருக்கான் பாவம், அவனுக்கு சாப்பாடு காசு இல்லை, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது, இந்தா என்னால் முடிஞ்சது வச்சுக்கன்னு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு போயிடுவாங்க, கடந்து போயிடுவாங்க. ஒரு கலைஞனாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா அவனை கூப்பிட்டு அவனை 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்துட்டு ஏன் ஆச்சுன்னு கேட்பான், அப்படி யோசிப்பான். அந்த மாதிரி bala வந்து எளிய மனிதர்களுடைய விளிம்பு நிலை மனிதர்களை பார்த்துட்டு இவன் ஏன் இப்படி ஆனான்னு ஒரு கதை இருக்குல்ல, அதை பூரா படம் பண்ணுவார்.
நம்ம ஏன் வீட்டில் இருக்கோம், அவன் ஏன் தெருவில் இருக்கிறான்?
தெருவில் இருக்கிறான். இதுதான் ஒரு நல்ல படைப்பாளிக்கு அழகு, இதுதான் ஒரு நல்ல கலைஞனுக்கு அழகு. ஒரு கலைஞன் வந்து ஒரு பார்க்குற பார்வை இருக்கு. எல்லாருமே ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒரு சாமானியன் ரோட்டில் படுத்துக்கிட்டு இருக்கிறவனை வந்து நான் நார்மலாக பார்க்கக்கூடிய ஆட்களும் ஒரு படைப்பாளி பார்க்கக்கூடிய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி பார்த்த பார்வை தான் அவன் வெட்டியான், இந்த லங்கர் கட்டை உருட்டுறவன், மூணு சீட்டு போடுறவன், அகோரி சாமியார், வீட்டாளர் விரட்டப்பட்ட அகோரி சாமியார், இந்த மனிதர்களுடைய விஷயங்கள்லாம் தமிழ் சினிமாவில் யாரும் பெருசா பதிவு பண்ணவே இல்லை. அப்போ எளிய மனிதர்கள், ஒதுக்கப்பட்ட மனிதர்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அதை காமிக்க ஆரம்பிச்சார். sethu படத்தை விட்டுருங்க, sethu படம் முழுக்க முழுக்க ஒரு காதல் படம், ஒரு எமோஷனலான ஒரு படம். அடுத்தடுத்த படங்கள் இருக்குல்ல, ஒரு சின்ன வயதிலேயே கொலை பண்ணிட்டு ஜெயிலிருந்து வர்றான் ஒரு ஹீரோ, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் படிச்சு வரக்கூடிய ஒருத்தன் எப்படி இருப்பான், சமூகம் எப்படி அவனை பார்க்கும், அதான் nandha. அந்த படத்தை அதில் காட்டுறாரு. அடுத்து பிதாமகன் பண்றாரு. சுடுகாட்டிலே பிறந்து வளர்ந்த ஒருத்தன்,
இது கேட்கவே வித்தியாசம், சுடுகாட்டே பிறந்து ஒருத்தன் வளர்றான் அப்படிங்கிற மாதிரி.
ஒருத்தன் வளர்ந்த ஒருத்தன், ரங்கர் கட்டை உருட்டுற ஒருத்தன், 3 சீட்டு போடுற ஒருத்தன், ஃப்ராடு ஒருத்தன், கஞ்சா விற்கிற ஒரு லேடி, இவன் பணக்கார வீட்டு போய் இவங்க 3 பேருக்குள்ள ஒரு கனெக்ஷனு அப்படிங்கிற கதை. கஞ்சா தோட்டம், கஞ்சா காடு. இந்த பிதாமகன் படம் பார்த்தவொடனே, பிதாமகன் படத்தை நாங்கள்லாம் பார்க்குறோம், பிரிவியில் பிரசாத்தில் போடுறாங்க, நைட் ஷோ பார்த்தோன்னே படம் எப்படி இருக்குன்னு. அன்னைக்கு இருக்க இப்போ பல இயக்குநர்கள் இருக்காங்க, முன்னணி இயக்குனர், அவங்களாம் அன்னைக்கு நண்பர்கள். நைட் ஷோ படம் பார்த்துட்டு வந்து பேசுகிறோம். ஏன்ட்ட கேட்குறாங்க படம் எப்படி இருக்குன்னு. படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, படம் பெரிய ஹிட்டு அப்படின்னு. கதை வந்து ஒரு நார்மலான கதை தான் அப்படின்னு. என்ன நீ இவ்வளோ சொல்கிற, ஒரு அருமையான படம், இந்த படத்தை வந்து நீ கதை வந்து ஒரு நார்மலான கதை அப்படின்ட்டு. கதை என்னன்னா 2 நண்பர்கள், ஒரு நண்பரை கொன்றான், அவன் நண்பரை இன்னொரு நண்பர் பழி வாங்குறான், இதுதானே கதை. பிதாமகன் கதை இதுதானே. ஆனால் சொல்லப்பட்ட களம் இருக்குல்ல உங்களுக்கு, கஞ்சா காடு, வெட்டியானுடைய இடம் அப்படிங்கிற அந்த களம் புதுசு. ஒரு களத்தை நீங்கள் புதுசாக எடுத்துட்டீங்கன்னா அந்த களத்துலேருந்து நிறையா காட்சிகள் நமக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த கஞ்சா தோட்டத்தை காமிக்கிறப்ப கஞ்சா தோட்டத்துக்கு எப்படி போகிறது, டோலி கட்டி தூக்கிட்டு போகிறது, ஜீப்பில் போகிறது, கஞ்சா பயிர் எப்படி பயிர் பண்ணுறது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுங்கிற காட்சிகள் உங்களுக்கு புதுசாக இருக்கும். அப்புறம் மாதிரி இந்த ஒரு சுடுகாட்டை காமிக்கிறப்ப சுடுகாட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
அவங்களுடைய ரெகுலர் லைஃப் தான். நமக்கு தான் பெரிய வெளியில பார்க்குறப்ப அது போனோம். அவனுக்கு டெய்லி தொழில், அவர் தொழில் அதுக்கு.
அவனுக்கு வந்து அது வாழ்விடம். இங்க உட்காந்து ஸ்டுடியோல உட்காந்து சாப்பிட்றதுன்னா சுத்தம் பக்கம் ஸ்டுடியோல ஏதோ இது பண்ணிடு அப்படிதான் சொல்ல முடியும். ஸ்டுடியோ வந்து அவன் இது கிடையாது. அது மாதிரி அவனுக்கு புதைக்கிறது அவன் இடம்.
அவன் எரிஞ்சுக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
இருங்க, இந்த அடுத்து பணம் வந்துருச்சா, அந்த வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறது. இந்த ஊர் ஆத்துட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு
அந்த காட்சிகளில் நீங்க சுடுகாட்டை களமா வச்சா தான் அந்த காட்சிகள் வைக்க முடியும். வேற எங்க போய் அந்த காட்சிகள் வைக்க முடியும்?
இல்ல. அப்ப வந்து புணம் எரிக்கக்கூடிய தோழர்கள் வந்து சாப்பிட்றதுக்காண்டி ஹோட்டலுக்கோ வீட்டுக்கோ வர முடியாது. அவன் பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிடணும்.
ஆமா, இப்ப நீங்க ராஜீவ்காந்தி மார்ச் வரைக்கும் போனீங்கன்னா இந்த பணத்தை தூக்கி போடக்கூடிய தோழர்கள் இருப்பாங்க நிறைய பேர். அவங்க எல்லாம் வந்து அங்கதான் உட்காந்து சாப்பிடுவாங்க.
அங்கேயே தான் அந்த ஸ்மெல்லு, அது இது
அந்த ஸ்மெல்ல அந்த எல்லாம் அந்த இடத்துல சாப்பிடுவாங்க, அங்கதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அது தொழில், எல்லாமே அங்கதான் நடக்கும்.
டீ அசால்ட்டா டீ குடிச்சுக்கிட்டு வடை சாப்பிட்டுக்கிட்டு அங்க
ஆனா அது என்னன்னா அவங்களுடைய தொழில் நடக்கக்கூடிய இடம் அது.
சரி சாப்பிட்றோம், ஒரு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு வருவான்லாம் வர முடியாது.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய தொழில் நடக்கக்கூடிய இடம். துப்புரவு பணியாளர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அந்த குப்பை கூடைகள் அதெல்லாம் வச்சுட்டு அந்த ஓரமாக உட்காந்து கை கழுவி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு தொழில். அந்த அந்த இதெல்லாம் காட்சிப்படுத்துகிற விஷயம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம். bala அதெல்லாம் காட்சிப்படுத்துறாரு. இதைத்தான் சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில சொல்றாரு. கதையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பெருசாக கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிதாமகன் நான் என்ன யோசிச்சேனோ அதை சொல்றாரு bala. பிதாமகன் கதை என்ன கதை? சத்யான்னு ஒரு ஹிந்தி படம். அந்த படத்தோடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருமே ஃப்ராடு. ஜெயிலில் சந்திச்சுக்கிறானுங்க, ஜாமீன்ல வெளியே வர்றானுங்க, ரெண்டு பேரும் நட்பா இருக்கிறானுங்க. அதுல ஒருத்தனை கொன்றுறானுங்க, இன்னொரு நண்பர் அவனை கொலை பண்றான். இதுதான் கதை. அந்த இன்ஸ்பிரேஷன் தான் பிதாமகன். அந்த இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்கிட்டு அது மும்பையில் நடந்த கதை, ஜெயிலில் நடந்த கதை. இதை கதை களத்தை மாத்துறாரு. கஞ்சா தோட்டம், கஞ்சா வைக்கிற பொம்பளை, 3 சட்டை போடுற சீட்டு போடுறவன், லங்கர் கட்டை உருட்டுறவன், ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு, 3 பேருக்குள்ள ஒரு நட்பு, ஒரு காதல், மோதல், ஒருத்தனை கொண்டுறான், பழி வாங்குறான். இந்த கிராஃப்டை வந்து சொல்லக்கூடிய களத்துல புதுசாக சொல்றாரு. அதுதான் bala சொல்றாரு. கதையெல்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது, புதுமையான ஒரு விஷயம்லாம் கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொல்ல வர்றேன், அது மக்கள் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த படம் சக்சஸ், அவ்வளவுதான். அப்படி விளிம்பு நிலை மனிதர்கள், சொல்லப்படாத மனிதர்களுடைய கதைகள்லாம் படம் பண்றாரு. அது வந்து பிதாமகன். அப்படி நான் கடவுள் பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்து ஜோதிடம் ஜாதகம் பார்க்கறதுனால இந்த பையனை வீட்டில் வச்சு அப்பாவுக்கு ஆபத்துங்கிறாங்க. அதனால கொண்டு போய் காசியில் விட்டுட்டு வந்துடுறாங்க. காசியில் அகோரி ஆயிடுறான் அந்த பையன். அவங்க அம்மா வந்து பையனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ காசிக்கு தேடி போறாங்கிற அந்த கதைக்களம். அப்போ காசியில் போகிறப்ப அந்த அகோரி, அந்த போனம் இருக்கிறது, அந்த சாமியார்களுடைய வாழ்க்கை, அதெல்லாம் புது களம்ல. அப்போதான் நான் கடவுள் உங்களுக்கு புதுசாக தெரியுது. அடுத்து அவன் இவன் பண்றாரு. அவன் இவன் பார்க்குற ஒரு வாழ்ந்து நொடித்த ஒரு ஜமீன் அப்படிங்கிற ஒரு கதைக்களம். அதுல ஒரு பையன் வந்து அது ஓட்ட பிரிச்சு திருடுற பையன், ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான கேரக்டர். அந்த அந்த
அதுல விஷால் வந்து திருநங்கையா இல்ல பெண் தன்மை உடையவரா, அது என்ன என்ன
இல்ல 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 பெண் தன்மையில் அவருடைய கேரக்டர் அப்படி இருக்கும். அவருக்கு ஒரு ஜோடி இருக்கும், காதல் பண்ணுவாரு, அப்படிலாம் கிடையாது. அந்த கேரக்டருடைய இது அவர் ஒரு நடிகராக வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நபர் அவர். இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்கள்.
இல்ல அது கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருக்க மாட்டாங்க படத்துல. அது ஏதோ ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த ஒரு படம் மட்டும் கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். பட் படமும் பெரிய சக்ஸஸ் தான். அதாவது யாரும் சொல்லாத மனிதர்களுடைய கதை, யாரும் சொல்லாத கதை களம், இதையெல்லாம் பண்ணி தான் தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட அவருடைய வந்து 25 வருஷம் ஆச்சு. ஒரு 10-12 படம் தான் பண்ணியிருக்கிறார். அதிக படங்கள் பண்ணல. 25 வருஷத்துல ஒரு 12 படம் பண்ணியிருக்கிறாரு. அதில் பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட வெற்றி படங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் Vanangaan வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.
இல்லை, இப்போ அவருடைய படங்கள் எடுத்த விதம், அவருடைய மாறுபட்ட கோணம், இது குறித்துலாம் நீங்கள் ஒரு அப்சர்வராக சொல்லியிருக்கீங்க. இப்போ கொஞ்சம் நம்ம கிரிட்டிக்காக உள்ளே போகிறதுக்கு sethu படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனர்கள் நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு டோன் அந்த படத்தில் இருக்கும். அந்த படம் வந்தப்பே அது வந்தது. ஒரு பார்ப்பன பெண் தெரியாதனமாக அந்த பிராத்தல் ஏரியாவுக்கு வந்துருவாங்க, மாமியா இருந்துட்டு நீ வரியே அப்படின்னு ஒரு டயலாக் வரும். ஏதோ அந்த தொழில் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, மற்றவங்க வந்தால் கூட பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு டயலாக்கு. துளசி சாப்பிட்றவங்க வயிறு சுத்தமாக இருக்கும்னு பிதாமகன்ல, ஐயரே உங்களுக்கெல்லாம் காற்று பிரியிற பிரச்சனை வராது, நீங்களாம் அந்த துளசியெல்லாம் சாப்பிட்டு கரெக்டாக வச்சிருப்பீங்க, ஆனால் நம்ம பயலுக பாருங்க மாமனார் வாங்கி கொடுத்த டவுசர் கிளியிற அளவுக்கு பண்ணுவாங்க. அது ஜோக்காக தான் எல்லாரும் கைத்தட்டினான். ஆனால் அதுக்குள்ள ஒரு நுட்பமான வசனம், டேய் பிராமின்கிறது ஹையா இருக்குடா, வயிறு சுத்தமாக வச்சுக்குவான், துளசி சாப்பிடுவான், சாமி கும்பிடுவான், அந்த பெண்கள் ஒழுக்கமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை படத்தில் அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் அவன் இவன் ஒரு படம், அந்த படத்தில் வந்து அந்த லேடி கான்ஸ்டபிளா ஹீரோயின் வருவாள், நான் கோட்டாலா வந்தவன் ஒரு டைலாக் சொல்லுவான். ஏதோ கோட்டாலா போலீஸ்க்கு வந்துட்டு எனக்கு ஒரு திறமையும் கிடையாதுன்னு ஒரு டைலாக். அதே படத்துல மொட்டை சுரேஷ் அந்த வில்ல இருக்கார்ல, மாட்டுக்கறி தின்னாலும் மலையாளத்தான் வந்து புத்திசாலியா இருக்கிறான்னு ஒரு டைலாக். அப்ப ஏதோ ஒரு சாஃப்ட் இந்துத்துவா அவருக்குள்ள இருக்கு. மாட்டுக்கறி சாப்பிட்றவன் முட்டாளா இருப்பான், பிராமின்ஸ் நல்லவங்களா இருப்பாங்க, பிராமண பெண்கள் தப்பு செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் ஏதோ வகையில பாலாவுடைய படங்கள்ல வருது. அவன் இவன்லையும் பார்த்தீங்கன்னா இங்க உள்ள லோக்கல் சாமியார்களை ஃபுல்லாக கிண்டல் பண்ணுவான், உங்களுக்குலாம் சக்தி கிடையாது, இவன் அகம் பிரம்மசி வடக்கிருந்து வந்தவன். இப்படி ஒரு விமர்சனம் பாலாவுடைய படங்கள்ல ஒரு மெல்லிய இந்துத்துவ ஒரு பார்வை
இருக்கு இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவருக்கு அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு தாட்டு மைண்ட்ல இருக்கு.
இருக்கு.
ஏன்னா அது அவருக்கு இந்த பொது புத்தி இருக்குல்ல, அந்த பொது புத்தியில் விழுந்த, அது பொது புத்தியில் விழுந்த மக்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிறது தான். பொதுவாக வந்து நீங்கள் அந்த கிராமங்களில், மீடியமான ஒரு நகரங்களில் சொல் வழக்கில் உள்ள வார்த்தைகள் தான், நம்ம பொதுவான புத்திகள் தான். அதை அவர் வந்து அது ரியாலிட்டியாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக வச்சிருப்பார். பட் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு நபர் கிடையாது. ஆனால் சமூகத்தில் அப்படித்தானே பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கலாம். பட் இனி வரக்கூடிய காலங்களில் தான் தவிர்ப்பார்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போ பிதாமகன்ல ஒன்றும் பார்ப்பனர்களை உயர்த்தி வசனம் கிடையாது. ஆனால் அந்த ஒரே ஒரு வசனம் அப்படி உருட்டிக்கிட்டே, சாமி நான் சொல்றது உண்மையா சாமி, இது ஓமத்திரம், நீங்களாம் வயிறை சுத்தமாக வச்சிருப்பீங்க, துளசி சாப்பிட்ருப்பீங்க அப்படிங்கிறது. மாமியார் இருந்துட்டு இந்த இடத்துக்கு வரியேன்னு சேதுல vikram கேட்குறாங்க. இப்போ சங்கர் சொல்றாரு தயிர் சாதம் சாப்பிட்றவா என்னைய போய் அடிக்கிறீங்களே அப்படின்னு அம்பி வசனம் பேசும்போது நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், எவ்வளோ ஓப்பனா பார்ப்பனா இதுன்னு சொல்றோம்.
இல்லை, சங்கர் வந்து ஆரம்பத்துல இருந்து ஜென்டில்மேன்ல இருந்தே வந்து அவர் அதை ஒரு ஒரு இதாகவே பயன்படுத்திட்டு இருந்தார். இடஒதுக்கீடு எதிரான ஒரு விஷயம், அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து. அப்போ அன்னைக்கு நமக்கு தெரியல, அந்த படத்தினுடைய உள்ள இருக்கக்கூடிய அந்த சூட்சம் தெரியல. ஒட்டுமொத்தமா இடஒதுக்கீடுக்கு எதிரான படம் ஜென்டில்மேன்.
இடஒதுக்கீடு எதிர்ப்பு தான் படத்தோட கதையே.
கதையை அப்படிங்கும் போது ஆரம்பத்துலேருந்து அங்கங்க வந்து பயன்படுத்திட்டு இருப்பார்.
ஆமா,
இவரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு ஒரு பேச்சு வழக்கில் உள்ள காட்சிகளை வந்து யதார்த்தமா இருக்கட்டும்ங்கிறதுக்காக வச்சிருக்காரு. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ பேசியிருக்கிறாரு, ஜாதி அப்படிங்கிறதுனா அதை நான் அருவருப்பா பாக்குறேங்கிறாரு.
bala பேசுறாரு.
இப்ப லேட்டஸ்டா
இல்ல, அவருடைய எந்த படத்துலையும் சாதி பெருமிதத்தை நான் பார்த்ததில்லை.
இல்ல, ஜாதி எனக்கு அருவருப்பு.
ஏன்னா சாதியால், பொருளாதாரத்தால், சமூகத்தால் ஓரங்கட்டப்பட்ட மனிதர்கள் தான் கதாநாயகர்களே. பிச்சை எடுக்கிறவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், இந்த கடவுள் வேஷம் போட்டு இது பண்றவங்க, அவர் இந்த மாதிரி மனநிலை பாதிக்க இவங்க மட்டும்தான் அவங்க படத்துல.
இந்த கடவுள் வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறத ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருப்பார். நீ எல்லாம் ஒரு கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு காட்சி வச்சிருப்பார்.
ஆமா, அவன் இவன் இல்ல இல்ல நான் கடவுள்.
நான் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான தாட் உள்ள நபர் கிடையாது. ஆனா பொதுவாக பொது புத்தியில பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, அது யதார்த்தத்திற்கு பயன்படுங்கிறதுக்காக பயன்படுத்துறாரு. சமீபத்தில் நடந்த ஒரு இன்டர்வியூல பேசுறாரு, ஜாதி வந்து நான் வந்து அருவருப்பா பாக்குறேன், அப்ப ஜாதி படம்லாம் நீங்க பண்ணுவீங்களா, ஜாதி சம்பந்தமான படங்கள்லாம் அதுவே இப்ப பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இதுல போய் நான் எப்படி படம் பண்றது, அது முதல்ல அடங்கட்டும் அப்படிங்கிறார். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு தாட் இல்லாத நபர் தான். பொதுவாக பேசக்கூடிய விஷயங்கள் படத்துல
இந்த மாரி செல்வராஜ வாழை படத்துல பார்த்து கட்டி பிடிச்சாரு.
இல்ல, அது அவருக்கு சம்மந்த, அந்த படத்தை பார்த்த பிறகு அவருக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்திருக்கும். அது ஏதாவது ஒரு காட்சி அவருக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால அது வந்து வாழை படம் வந்து நம்ம ஜாதி படம்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல இல்ல, ஜாதி படம் இல்ல இல்ல, நீங்க சொன்னதுக்கு ஜாதியை நான் அருவருப்பா பாக்குறேங்கிறப்ப சாதிய ஒடுக்கத்துல பற்றி பேசுற படங்களை அந்த இயக்குநர்களை அவர் ஆதரிக்கிறாருங்கிற அந்த அர்த்தத்துல சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா, அதைத்தான் சொல்றாரு. ஜாதி படங்கள் இப்ப கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு, இதில் நான் போய் என்ன பண்ண போறேன், அந்த மாதிரி விஷயங்களுக்கு எனக்கு வந்து உடன்பாடு கிடையாதுங்க. அது உடன்பாடும் கிடையாது. அவர் அந்த மாதிரி நபர் தான் அவர். ஆனால் பொதுவாக பேசக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த படங்கள்ல வைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. சில அந்த நந்தாவில் கூட பார்த்துருப்பார், இது என்ன காஃபி மாமி ப்ரூவாடா அப்படின்னு ஒரு காமெடியெல்லாம் வச்சிருப்பார்.
ஆமா ஆமா ஆமா, nandha.
அப்போ அங்கங்கே அந்த நகைச்சுவைக்காகவும் அதை பயன்படுத்தியிருப்பார், நகைச்சுவைக்காகவும் பயன்படுத்தியிருப்பார். பொதுவாக பேச்சு வழக்கில் உள்ள வார்த்தைகள்னால அதை அப்படி வச்சிருக்காரு.
அப்புறம் அவர் படத்துல இன்னொன்னு கேட்டேன், ஒரு சோகம் வந்து ஒரு திட்டமிட்டு திணிக்கப்படுவது போன்ற ஒரு இப்போ இலக்கியங்களை ரெண்டு விதம் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், ட்ராஜடி அப்படிங்கிறது ஒரு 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 இலக்கிய வகை. அது நம்ம இப்போ வாசிப்புல ட்ராஜடியான நாவல்கள் சொல்லுவாங்க, காமெடி, ரொமான்டிக்ங்கிற மாதிரி. இவருடைய வகை வந்து ட்ராஜடிக்கு தான், ஒரு சோகம். அந்த சோகம் ரொம்ப திணிக்கப்பட்டதா இருக்கு. இப்போ nandhaல பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கடைசி வரையும் அவன் சொல்றதையே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீ தப்பானவன், நீ முரடன், நீ அடிக்கிற, வேணாம், நீ கெட்டவன். இவன் எதுக்காக அவன் அப்படி மாறுறான்னு கடைசி வரை குழந்தை டு அவன் பெரிய suriya வரையும் கேட்க மாட்டாங்க. விஷம் வைக்கிற வரையுமே இவனும் அதை சொல்ல மாட்டான். அது வந்து நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, டேய் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம்ல, ஏம்மா கொஞ்சம் கேளுமா அவன் என்னன்னு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும்ல.
இதுதான் படம், இதுதான் கதை. அந்த கியூரியாசிட்டி அவங்கள வந்து குறைவிடாமல் வச்சிருக்கணும். இப்போ nandhaவில் வந்து அவங்க அம்மா வந்து தன்னுடைய தாலி இறங்குனதுக்கு தப்புள்ளதான் காரணம்ன்றது தான் அவங்க கான்செப்டே. அந்த கோபம் வந்து அவங்க அம்மா கடைசி வரைக்கும் இருக்கும், குறையவே குறையாது. அந்த கோபம் பண்ணியிருப்பான்.
ஆனா அம்மாவுக்காண்டி தானே அதை செய்வான்.
ஆனா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்லுவாங்கன்னா, அது என்னாலதான் இவன் வாழ்க்கை போச்சுங்கிறது தான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல. கடைசியில தான் தெரியும் அவங்க அம்மாவுக்கு வந்து இவன் அந்த தனக்காக தான் பண்ணாங்க. ஒரு படைப்புங்கிறது ஒரு கியூரியாசிட்டியை வந்து நீங்கள் ஃப்ளாட்டாக ஒரு கதையை சொல்லவே முடியாதுல்ல. ஒரு கதையை வந்து நீங்கள் ஃப்ளாட்டாக ஒரு அதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கணும், அதில் ஒரு ஒன் சைடு இருக்கணும், ஒரு ஆஃப் வேல சொல்லக்கூடிய விஷயமா இருக்கணும். செகண்ட் ஹாஃப் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் உடைய கதையை ஓப்பன் பண்ணுற வழி விஷயமா இருக்கும். இதெல்லாம் திரைப்படத்து சுவாரஸ்யத்துக்காக பண்ணுற விஷயம் தான். அது கொஞ்சம் மிகைப்படுத்திப்பட்டா தான் அது வந்து கொஞ்சம் ஓவரா போகும்.
ஏன்னா பிதாமகன்லையுமே vikram கதாபாத்திரம் என்ன சொன்னாங்க, உலகம் முழுவதுக்கும் வெட்டியான் கதாபாத்திரம் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள வர்றாங்க, முடி வெட்டிக்கிறாங்க, டீ குடிப்பாங்க, அரட்டை அடிப்பாங்க, எல்லாரும் என்ன மாப்பிள்ள சும்மா பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இவர் படத்துல அந்த இந்த படம் சிவாஜி கணேசன் ஒரு படத்துல தங்கமலை ரகசியத்துல காட்டுவாசியா இருப்பாரு, முத முத யானை பா பான்னு பேசுவார். ஏன் அப்படி காமிக்கிறீங்க? ஏன் தேனியில எல்லாம் பணம் இருக்கிறவங்க வந்து தமிழே பேச தெரியாம இப்படி பார்த்துட்டா இருக்கிறாங்க. சேவ் பண்றதை பார்த்து ஓடுவாப்புல அந்த படத்துல. சேவ் பண்றதுன்னா என்னன்னு தெரியும். இப்படியா வாழ்றாங்க, இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கே.
இல்லை, அதுக்கு தான் ஒரு காட்சி வச்சிருப்பாரு. அதாவது வெளி உலகத்தை பார்க்காத ஒரு நபர், அவங்க அம்மா வந்து அந்த சுடுகாட்டில் குழந்தையை பெற்று போட்டு போயிடும். அந்த சுடுகாட்டில் இருக்கிற ஒரு வெட்டியார் தான் எடுத்து வந்து இந்த குழந்தையை வளர்க்குறாரு. அப்போ அந்த பணம், அந்த சுடுகாடு, அந்த எரிக்கிறது, இந்த இடத்த விட்டு தாண்டவே இல்லை ஒரு கேரக்டர். இப்படி நிறைய கேரக்டர் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காரு, அவர் எங்கள் ஊரை விட்டு தாண்டினதே கிடையாது.
ஓ ஓ
அவர் எந்த ஊருக்கும் வந்தது கிடையாது. நான் பார்த்துருக்கேன்.
Okay okay.
அவர் 70 வயசு 75 வயசு வரைக்கும் இறந்து போயிட்டார். அவர் அந்த ஊரை தாண்டி எந்த ஊருக்கும் அதிகமாக போனது கிடையாது. மெட்ராஸ்லாம் அவர் பார்த்ததே கிடையாது. அவர் அந்த மாடு, அவர் நைட்டு வந்து படுக்கிறப்ப அந்த மாடு வந்து அவருக்கு வந்து அந்த இது பட்டாதான் தூங்குவார். மாட்டு வால் ஆடினா தான் தூங்குவார். சட்டை போடாமல் அந்த தெருவிலேயே உட்காந்துருப்பார், பீடி குடிச்சிட்டு உட்காந்துருப்பாரு. அப்படியே இருந்த ஒருத்தர் 70 வயசுல இறந்து போனார். அது நான் சொல்றது ஒரு கிராமத்துல சொல்றேன், ஒரு நகரத்துல சொல்றேன். ஒரு சுடுகாட்டுக்குள்ள அப்படி ஒருத்தர் இருக்கலாம் இல்லையா? அப்ப சொல்லப்படாத கதைகள் தானே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். சொல்லப்படாத, பார்க்காத ஒரு இடம், பார்க்காத நபர்கள், அவருடைய கதையை சொல்றப்ப தானே சுவாரஸ்யம் இருக்கும். அப்படி இருக்கிறாங்கன்ற அது மிகைப்படுத்தப்பட்டது இல்லை. அப்படிலாம் ஆட்கள் இருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு புதுசா தெரியும்ல. சேவிங் பண்றப்ப பார்த்து ஓடுறான், தலையில கை வச்சா கோவப்படுறான், மனிதர்களை பார்த்து மிரள்றான். அப்படிங்கும் போது அந்த அந்த களம் வந்து உங்களுக்கு புதுசா இருக்குல்ல. அப்ப அந்த தெரியாத விஷயங்கள், அகோரி சாமியார்களை பற்றிய நமக்கு வந்து எப்பயாவது கேள்விப்பட்டிருப்போம் மொழிய அந்த கதை களத்தை நம்ம பார்த்ததில்லை. இப்போ அங்கே இருக்கக்கூடிய வாழ்வியலை காட்டுறப்ப தான் நமக்கு புரியுது. அப்போ சொல்லப்படாத இடம், சொல்லப்படாத களம், சொல்லப்படாத மனிதர்கள், விளிம்பு நிலையில் இருந்த மனிதர்கள், ஒதுக்கப்பட்ட மனிதர்கள், அவர்களுடைய கதைகளை சொல்றது வந்து புதுசாகவும் இருக்கும். அப்ப ரெண்டாவது வந்து உங்களுக்கு காட்சிகளும் புது புது காட்சிகள் கிடைக்கும், அதை சுற்றி காட்சிகள் கிடைக்கும். அதனால தொடர்ந்து அதை பண்றாரு.
கண்டிப்பா balaவுடைய திரைப்படங்கள் பேசிய விஷயங்கள், அதற்கு பின்னால் என்ன அரசியல் இருந்தது, அது முற்போக்கா பிற்போக்கா, அடிப்படைவாதமா கலாச்சாரவாதமா, அதை தாண்டி அவர் என்ன பண்ணார், கண்டிப்பா நம்முடைய பார்வையில் அவர் பார்க்கல, அவருடைய கண்ணு அவருடைய பார்வை வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சினிமா பகுப்பாய்வாளராக நீங்க விரிவா பதிவு செஞ்சிட்டீங்க. மிக்க நன்றி.